பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் கொள்ளு தாத்தா ஆதி முத்துராமலிங்க தேவர் நன்மதிப்புடன் வாழ்ந்தவர். அவர் இருந்த வீட்டை கிழக்கு வீடு என்று அழைப்பார்கள். அவர் வாழ்ந்த காலத்தில் ராமநாதபுரம் ஆட்சி செய்த துரைராஜா என்கிற முத்துராமலிங்க சேதுபதியுடன் நெருக்கமாக பழகக்கூடியவர். முத்துராமலிங்க சேதுபதியின் நட்பால் ஆதி முத்துராமலிங்க தேவரின் வீட்டில் செல்வமும் புகழும் வளர ஆரம்பித்தது. பசும்பொன் கிராமத்தை சேர்ந்த முனியாண்டி தேவரின் சகோதரி அருளாயியை திருமணம் செய்து கொண்டார் ஆதி முத்துராமலிங்கம். இவர்களுக்கு சீதையம்மாள், ருக்மணி அம்மாள் என்ற இரண்டு பெண் குழந்தைகளும் வெள்ளைச்சாமி தேவர் என்ற ஆண் குழந்தையும் பிறந்தது. வெள்ளைச்சாமி தேவரை பின்னாளில் சிறைமீட்ட தேவர் என்று அழைத்தார்கள். ஆதி முத்துராமலிங்க தேவர் மறவர் இனத்தை சாராத ஒரு அநாத குழந்தையை தத்தெடுத்து வளர்த்தார். அந்த குழந்தையின் பெயர் குழந்தைசாமி என்கிற வைத்தியம் பிள்ளை. ஆதி முத்துராமலிங்க தேவருக்கு உதவியாக இருந்தவர் இந்த வைத்தியம் பிள்ளைதான். வெள்ளைச்சாமியின் வாலிப காலத்திலேயே அவரது அப்பா ஆதி முத்துராமலிங்க தேவர் மிகவும் உயர்ந்த நிலையில் தான் இருந்தார். கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு கிராமங்கள் அந்த குடும்பத்துக்கு சொந்தமாக இருந்தன. வெள்ளைச்சாமி தேவர் அவருடைய தாய்மாமன் முனியாண்டி தேவரின் மகள் பொன்னம்மாளை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு மீனாம்பிகை என்ற பெண் குழந்தையும் உக்கிரபாண்டிய தேவர் என்ற ஆண் குழந்தையும் பிறந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் உடல்நலக் கோளாறு காரணமாக வெள்ளைச்சாமி தேவர் இறந்து போனார். அவரது மகன் உக்கிரபாண்டி தேவருக்கு படிப்பு கிடையாது, பட்டறிவு அதிகம். பல சொத்துக்கள் உள்ள குடும்பம், பெயர் பெற்ற குடும்பம். அத்தனை சொத்துக்களையும் திறமையான ஒருவர் நிர்வாகம் செய்ய வேண்டும் என்று உக்கிரபாண்டிய தேவரின் மாமா சவுந்தரபாண்டிய தேவர் நினைத்தார். அப்போது அவர்கள் குடும்பத்துக்கு நினைவுக்கு வந்தவர் ஆதி முத்துராமலிங்க தேவரின் தத்து பிள்ளையான குழந்தைசாமி என்கிற வைத்தியம் பிள்ளை. உக்கிரவாண்டி தேவருக்கு படிப்பறிவு குறைவு. நீதான் அவனது அருகில் இருந்து எல்லா சொத்துகளையும் நிர்வாகம் செய்ய வேண்டும். கிழக்கு வீட்டுக்கு நான் பட்ட நன்றி கடனை அடைக்க சந்தர்ப்பம் வழங்கியதற்கு நன்றி என்றார் குழந்தை பிள்ளை. இனி எல்லாம் உன் பொறுப்பு என்று சொல்லி எல்லா பொறுப்புகளும் குழந்தைசாமி பிள்ளையின் கையில் ஒப்படைக்கப்பட்டன. உக்கிரவாண்டி தேவருக்கு ராணியம்மாள், ரங்கநாயகி என்று இரண்டு அத்தைகள். இருவருக்கும் இந்திராணி, காசிலட்சுமி என்று இரண்டு பெண் பிள்ளைகள் இருந்தனர். உறவு விட்டு போய்விடக் கூடாது என்பதற்காக உக்கிரபாண்டி தேவரை இரண்டு பெண் பிள்ளைகளையும் முப்பத்தி ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். திருமணமாகும் போது காசிலட்சுமி பருவமடையாத சிறுமி. உக்கிரவாண்டி தேவருக்கும் இந்திராணிக்கும் இருபத்தி ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு அன்று ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதற்கு ஜானகி என்று பெயர் வைத்தனர்.
குடும்பத்திற்கு மூத்த குழந்தை, அதுவும் பெண் குழந்தை என்று எல்லோரும் சந்தோஷத்தில் மூழ்கினார்கள். ஆனால் அந்த சந்தோஷம் அதிக நாட்கள் நிலைக்கவில்லை. அந்த குழந்தைக்கு திடீரென்று காய்ச்சல் வந்தது. எல்லா விதமான சிகிச்சைகளையும் செய்து பார்த்தார்கள். குழந்தையின் உடல் நிலையில் எந்த முன்னேற்றமும் இல்லை. காய்ச்சல் ஜன்னியாக மாறி குழந்தையின் உயிரை வாங்கியது. உக்கிரபாண்டிய தேவர் கலங்கி போனார். இந்திராணி அம்மையார் இடிந்து போய் நின்றார். மூத்த குழந்தையை இழந்துவிட்ட சோகத்தில் இருந்த பெற்றோர்களுக்கு இந்திராணியின் வயிற்றில் இருக்கும் குழந்தை ஆறுதலாக இருந்தது. குழந்தை பெறும் காலம் நெருங்கியது. தன் தாய் வீடு இருக்கும் கல்லுப்பட்டிக்கு சென்றார் இந்திராணி. இந்த குழந்தை நன்றாக பிறக்க வேண்டும் என்று இந்திராணியின் அம்மா பார்த்து பார்த்து கவனித்துக் கொண்டார். அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அன்று இந்திராணி அம்மையாருக்கு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு ஆதி முத்துராமலிங்க தேவரின் நினைவாக முத்துராமலிங்கம் என்று பெயர் வைத்தார்கள். தங்கள் வம்சம் தழைக்கவும் பெயர் சொல்லவும் ஆண் குழந்தை பிறக்க சந்தோஷத்தில் உக்கிரபாண்டிய தேவரும் இந்திராணி அம்மையாரும் இருந்தனர். அப்போது இந்தியா முழுவதும் சுதந்திர வேட்கை பரவிக்கொண்டிருந்த காலம். பெண் குழந்தை பிறந்தது இறந்துவிட்டதை துக்கத்தை முத்துராமலிங்கத்தின் வருகை போக்கியது. அதே சமயம் இந்திராணி அம்மையார் தனது உடலை சரியாக கவனித்துக் கொள்ளாமல் இருந்தார். இதன் காரணமாக முத்துராமலிங்க தேவர் பிறந்த ஆறே மாதத்தில் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார் இந்திராணி அம்மையார். சோகம் குடும்பத்தில் தலைவிரித்து ஆடியது. மனைவியின் மரணம் உக்கிரபாண்டிய தேவரை பெரிதும் பாதித்தது. போதாக்குறைக்கு உக்கிரபாண்டிய தேவரின் இன்னொரு மனைவியான காசிலட்சுமி பருவமடையும் வயதில் இறந்தும் போனார். இரண்டு மனைவிகளை இழந்த உக்கிரபாண்டிய தேவர் தனி மரமாக நின்றார். ஜமீன்தார் குடும்பம், முப்பத்தி இரண்டு கிராம சொத்துக்கள். ஆனால் குடும்பத்தில் இப்படி ஒரு சோக நிலை. பரிதவித்தார் உக்கிரபாண்டிய தேவர். உக்கிரபாண்டிய தேவர் தன் மகனை பற்றி அதிகம் கவலைப்படவில்லை. காரணம், முத்துராமலிங்க தேவரின் துரதிருஷ்டமாக தான் காரணமாக இந்திராணி இறந்துவிட்டார் என்று அவர் எண்ணினார். இந்த எண்ணம் உக்கிரபாண்டி தேவருக்கு இருந்தது. தாயில்லாத முத்துராமலிங்க தேவரை வளர்த்து ஆளாக்கும் பொறுப்பை குழந்தைசாமி பிள்ளை ஏற்றுக்கொண்டார். ஆனால் அடுத்த திருமணத்துக்கு தயாரானார் உக்கிரபாண்டிய தேவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டில் மேலும் இரண்டு பெண்களை திருமணம் செய்து கொண்டார்.
ஏற்கனவே முத்துராமலிங்க தேவர் மீது வெறுப்புடன் இருந்த உக்கிரபாண்டிய தேவர் புது மனைவிகள் வந்தவுடன் அவரை முற்றிலுமாக கண்டுகொள்ளாமல் இருந்தார். அதே சமயம் புது மனைவிகள் சொத்துக்காக முத்துராமலிங்க தேவரை ஏதாவது செய்து விடுவார்களோ என்று இந்திராணி அம்மையாரின் உறவினர்கள் அஞ்சினார்கள். அதனால் குழந்தை முத்துராமலிங்க தேவர் பசும்பொன்னிலிருந்து அவரது பாட்டி ஊரான கல்லுப்பட்டிக்கு அழைத்து சென்றார். அங்கே முத்துராமலிங்க தேவரை அவரது பாட்டியும் பெரியம்மா மீனலோசனையும் அரவணைப்பில் வளர்க்கத் தொடங்கினார்கள். இளம் வயதிலேயே, அதுவும் ஆறு மாத குழந்தையிலேயே தாயை இழந்த முத்துராமலிங்க தேவர் தந்தை பாசமும் கிடைக்காமல் ஏங்கினார். இறுதியில் பாட்டியின் அரவணைப்பில் தான் வாழ்ந்து கொண்டு இருந்தார். எப்படியோ முத்துராமலிங்க தேவரை அவரின் வீட்டை விட்டு வெளியே அனுப்பியாகிவிட்டது. இன்னும் இந்த வீட்டில் தங்களுக்கு இடையூறாக இருப்பது குழந்தைசாமி பிள்ளை மட்டும்தான் என்று உக்கிரபாண்டிய தேவரின் புது மனைவிகள் நினைத்தார்கள். குழந்தைசாமியை பற்றி உக்கிரபாண்டிய தேவரிடம் தவறான தகவல்களை சொல்லி அவர் மனதை கலைத்தார்கள். அவர்கள் சொல்வதை நம்பிய உக்கிரபாண்டிய தேவர் குழந்தைசாமி மீது சந்தேகப்பட்டு விசாரித்தார். இனியும் கிழக்கு வீடு என்னும் பசும்பொன் தேவர் வீட்டில் இருந்தால் தன் நேர்மைக்கு இழுக்கு என்று நினைத்த குழந்தைசாமி பிள்ளை வீட்டை விட்டு வெளியேறினார். உலக அரசியல் பேசிய மகான், இந்திய தேசத்தை நேசித்த உத்தமர், ஆன்மீகவாதி என்றால் அப்பழுக்கற்ற ஒழுக்கமாக வாழ்ந்த உலகத்தில் ஒரு உத்தமர். அவர் அரசியல் பேச்சுக்களும் அவர் பிற்காலத்தில் இந்த நாட்டில் நடக்கப் போகும் அநியாயங்களையும் முன்கூட்டியே கணித்த தீர்க்கதரிசி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வாழ்க்கைக்கு பின்னால் பல சோக வரலாறுகளும் இருக்கிறது.